வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் போர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப பதட்டமான சூழல்கள் இருக்கு. ஆனாலுமே இரண்டு நாடுகள் வந்து போர் தொடுக்கிறாங்க அப்படின்றப்ப அதுக்கு சட்டங்கள் என்ன சொல்லுது, அதாவது போர் சட்டங்கள் என்ன சொல்லுது, அதுக்கு உட்பட்டு தான் இந்த இந்தியா Pakistan ஓட போர் வந்து நடக்க போதா இல்லை நடந்துட்டு இருக்கா அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். போர் சட்டங்களை பொறுத்த வரைக்கும் India ஐநாவோட இன்டர்நேஷ்னல் ஹியூமானிட்டேரியன் லான்னு சொல்லக்கூடிய சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை தான் பின்பற்றுறாங்க. அப்படி இருக்கும் போது எந்தெந்த சூழ்நிலைகள்ல போர் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் டிஃபென்ஸ். அடுத்து சர்வதேச அளவில் அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் பாதிப்பு ஏற்படுது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் போரை தொடங்க முடியும். இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டுக்குமே வந்து எவ்வளோ அணுவாயுதங்களை அவங்க தயாரிக்கலாம் அண்ட் வந்து ஸ்டாக் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கான ரூல்ஸ் இருக்கு. அந்த ஒரு ரூல்ஸை மீறி ஏதோ ஒரு நாடு அளவுக்கு அதிகமாக நியூக்ளியர் வெப்பன்ஸை வச்சிருக்காங்க அப்படின்ற சமயத்துல போரை தொடங்கலாம். இதுலயுமே India ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. அணு ஆயுதங்களை பதிலடிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்றது தான். இப்ப pakistan நம்ம மேல அணு ஆயுதங்களை வச்சு ஒரு தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்றப்ப அதுக்கு பதிலடி கொடுக்க மட்டும்தான் India அணு ஆயுதங்களை பயன்படுத்தும். இதை India ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. அடுத்து போரோட தீவிரம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை பொறுத்தும் அதை தாண்டி எந்த அளவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்றத பொறுத்தும் தான் நடவடிக்கைகள் இருக்கும். இதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறோட உரி தாக்குதல், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட புல்வாமா தாக்குதல்கள் இருக்கு. இதை தாண்டி குடிமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளுமே இருக்கக்கூடாது அப்படின்றது முக்கியமான போர் சட்டங்கள்ல ஒன்னா இருக்கு. குடிமக்கள் யாரு, இராணுவ வீரர்கள் யாரு, தீவிரவாதிகள் யாரு அப்படின்றத டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். பொதுமக்களுக்கு இந்த ஒரு போர் மூலியமா எந்த ஒரு பாதிப்புமே இருக்கக்கூடாது, அதை ஐடென்டிஃபை பண்ற அளவுக்கு ஆர்மி சோல்ஜர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தெளிவா இருக்கணும் அப்படின்றதுமே இந்த போர் சட்டங்கள்ல ஒன்னா இருக்கு. இதை தாண்டி இப்ப சப்போஸ் இந்த மாதிரி போர் நடக்குது அப்படின்றப்ப எதிரி நாட்டுல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தவங்க நம்ம கிட்ட மாட்டிக்கிறாங்க அப்படின்றப்ப அவங்கள கைது செய்து அவங்களுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும், அவங்களுக்கு ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் நடக்கணும். அஃபிஷியலாக என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க மேலே நடவடிக்கைகள் எடுக்கணுமே தவிர சித்திரவாதை பண்ணுறதும் அது மட்டும் இல்லாமல் மனிதாபிமானம் இல்லாமல் அவங்களை நடத்துறதும் வந்து இருக்கவே கூடாது அப்படின்றதுமே இந்த போர் சட்டங்களில் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் இப்போ போர் நடக்குதா இல்லை உலக போர்கள் நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக போர் சட்டங்கள் என்ன, அதை India வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து நான் வேற ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.